கலை, இலக்கியம், கல்விப்பணி, நாடகம், விவாதம் போன்ற துறைகளில் அகலக்கால் பதித்து தென்றல் சஞ்சிகையின் எழுத்தாளராக, தென்றல் செய்திகளின் செய்தி வாசிப்பாளராக வலம் வந்து கொண்டிருக்கும் வீசுதென்றல் திருமதி அனோஜா தினேஷ்குமாரை தென்றலின் தேடல் வாயிலாக தென்றல் செய்திகளில் தவளவிடுகின்றோம்.
தென்றல் வலியொலி செய்திகளினூடாக இணைந்திருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் அன்பு வணக்கம். எனது பேராசிரியர் சே யோகராசாயா அவர்களின் ஆத்மாவை பணிந்தவளாய் தென்றல் செய்திகளினூடாக இணைந்து கொள்கின்றேன். எனது பெயர் எனது பெயர் திருமதி அனோஜா தினேஷ்குமார். எனது ஊர் களுவாஞ்சிக்குடி. எனது குடும்பம் சார்ந்த கலை இலக்கிய துறைகளின் ஊடாகவே நானும் இந்த கலை இலக்கிய துறைகளில் ஈடுபடும் வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டது. என்னுடைய தந்தையார் பிரபலமான நாடகாசிரியர், நெறியாளர், பாடகர், பாடலாசிரியர், சோதிடர் என்பது யாவரும் அறிந்த விடயம். அவ்வாறான ஒரு கலைச்சூழலில் இருந்து பிறந்த எனக்கும் கலை தொடர்பான ஈடுபாடு இயல்பாகவே வந்தது. சிறு வயதிலிருந்தே கலை இலக்கிய துறைகளில் ஈடுபாடுடையவளாக இருந்து வந்தேன். எனது ஆரம்ப கல்வியினை மட்பட் களுவாஞ்சிக்குடி விநாயகர் வித்யாலயத்தினை விநாயகர் வித்யாலயத்திலும் பின்னர் மட்பட் பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியிலும் கல்வி கற்றேன். அதன் பின்னர் கலைத்துறையில் கல்வி கற்று கிழக்கு பல்கலைக்கழக மாணவியாக இணைந்து கொண்டு தமிழை சிறப்பு பாடமாக கற்றுத் தேர்ந்தேன். மேலும் என்னுடைய குடும்பம் சார்ந்த விவரங்களாக பார்க்கும்போது தாய், தந்தை, சகோதரி, சகோதரர்கள் உட்பட பிறந்தவளாக இருந்தேன். இவர்கள் அனைவருமே கலை இலக்கிய துறையில் ஈடுபாடு உடையவர்களாகவே இருந்தார்கள். நான் தினேஷ்குமார் என்பவரை திருமணம் செய்திருக்கின்றேன். அவரும் என்னுடைய கலை இலக்கிய துறைக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் இன்றி என்னை தொடர்ந்து ஈடுபடுவதற்கு வழிகாட்டுபவராகவே இருந்து வருகின்றார். இதனால் தொடர்ந்து என்னுடைய கலைப்பயணத்தில் பயணிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. என்னுடைய பத்தாவது வயதிலே பாரதி என்கின்ற நவீன கவிதையினூடாக இலக்கிய துறையிலே காலடி எடுத்து வைத்தேன். இன்று வரை ஐநூறுக்கும் மேற்பட்ட கவிதைகளை எழுதியிருக்கின்றேன். ஆனால் மிக வேதனையான விடயம் என்னவென்றால் எந்த ஒரு கவிதை நூலும் என்னால் வெளியிட முடியாமல் இருக்கின்றது. ஆனால் பல்வேறுபட்ட சிறுகதைகளையும் எழுதியுள்ளேன். சிறுகதைகள் பதினான்கை தொகுத்து சுடுசோறு என்ற பெயரிலே அண்மையில் வெளியிட்டிருந்தேன். இவை தவிர கதை, கவிதை போன்ற இலக்கிய துறைகளை விட நாடகம் எழுதுவது, நெறிப்படுத்துவது, நடிப்பது, நடனம் ஆடுவது, பேச்சு போட்டிகளில் பங்கு கொள்வது, நூல் நயவுரைகள் செய்வது, கவியரங்கங்களில் பங்கு கொள்வது, கவியரங்க தலைமைகளை மேற்கொள்வது, இவ்வாறு பல் விவாத போட்டிகளில் பங்கு கொள்வது, பல்வேறுபட்ட விவாத அரங்குகளில் நடுவராக செயற்படுவது, மாணவர்களை நெறிப்படுத்துவது என என்னுடைய கலைப்பயணம் இன்னும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. மிக முக்கியமாக என்னுடைய கலை தொடர்பான ஆர்வத்தினாலும் அனுபவத்தினாலும் பல்வேறுபட்ட கலை போட்டி நிகழ்வுகளுக்கு நான் நடுவராக கடமை புரிந்திருக்கின்றேன். இந்த வகையில் பூமாலை கட்டுதல், பேச்சு போட்டி, நாடகம், கவிதை, பாடல், விவாதம், இலக்கிய விமர்சனம், வில்லுப்பாட்டு, நாட்டா பாடல் போன்ற பல்வேறுபட்ட இலை கலைத்துறைகளில் நடுவராக கடமையாற்றியிருக்கின்றேன். குறிப்பாக கடந்த காலங்களில் மொரட்டுவ பல்கலைக்கழகத்தினால் பல்கலைக்கழக மாண தமிழ் மாணவர் சங்கத்தினால் நடாத்தப்படுகின்ற சொற்கலை விவாத அரங்கிலும் நடுவராக செயற்பட்டிருக்கின்றேன். இவற்றை விட தமிழ்த்தின போட்டிகளில் பல காலமாக நடுவராக செயற்பட்டு வருகின்றேன். கோட்ட மட்டம், வலய மட்டம், மாவட்ட மட்டம், மாகாண மட்டம் போன்ற பல்வேறுபட்ட மட்டங்களிலும் நடுவராக கடமை புரிந்து இருக்கின்றேன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தொடர்ந்து கொண்டிருந்த என்னுடைய கலைப்பயணத்தில் இன்னும் ஒரு அங்கமாக இணைந்து கொண்டது ஊடகத்துறையினூடாக செய்தி வாசிப்பது. இந்த வகையில் உங்களுடன் நான் இணைந்து கொண்டிருக்கும் இந்த தென்றல் செய்திகளில் தென்றல் செய்தியினூடாக பல்வேறுபட்ட செய்திகளில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இவ்வாறு பயணித்து வருகின்ற கலைத்துறைகளில் சில சவால்களையும் எதிர்கொள்ளத்தான் நேருகின்றது. இந்த வகையில் பொருத்தமான களங்கள் அமைக்கப்படாமல் இருப்பதும், கலைஞர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படாமல் இருப்பதும், சில சந்தர்ப்பங்களில் புறக்கணிக்கப்படுவதும் வேதனைக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் எங்களுடைய கலைப்பயணத்துக்கான அங்கீகாரம் கிடைக்கின்ற வேளையில் இன்னும் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். நாடகத்துறையிலே நெறியாள்கையின் போது பல்வேறுபட்ட சவால்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கின்றது. நாடகம் ஒரு கூட்டுக்கலையாதலால் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை நடிகர்களை ஒன்று சேர்ப்பதில், கலைஞரை கைவினையாளர்களை ஒன்று சேர்ப்பதில் மிகவும் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கின்றேன். எனது நான் ஒரு ஆசிரியராக கடமை புரிகின்றேன். என்னுடைய முதல் நியமனம் மண்டூர் பதினான்கு சக்தி மகா வித்யாலயம், அதனைத் தொடர்ந்து மட்பட் ஓந்தாச்சிமடம் ஸ்ரீ விநாயகர் வித்யாலயம், தற்பொழுது மட்பட் பெரியகலாறு மத்திய கல்லூரியில் தமிழ் பாட ஆசிரியராக கடமையாற்றி வருகின்றேன். இந்த பாடசாலைகளில் நான் கடமையாற்றிய காலங்களில் பல்வேறுபட்ட போட்டிகளில் மாணவர்களை தேசிய ரீதி வரை தேசிய ரீதியில் வரை பல்வேறுபட்ட பரிசுகளையும் வெற்றிகளையும் பெறுவதற்கு வழிகாட்டியிருக்கின்றேன். தொடர்ந்தும் வழிகாட்டுவேன் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இவ்வாறான என்னுடைய கலைப்பயணத்தில் தொடர்ந்து வெவ்வேறான கலைகளில் பயணிக்க வேண்டும் என்ற ஆசை என்னிடம் நிறையவே இருக்கின்றது. குறிப்பாக தற்பொழுது இலங்கையிலே சினிமா துறை பெரு வளர்ச்சி கண்டு வருகின்றது என்பதை யாவரும் அறிவீர்கள். இவ்வாறான சினிமா துறையிலே டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கணும் என்பது என்னுடைய ஒரு சிறிய ஆசையாக இருக்கின்றது. இதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பட்சத்தில் தொடர்ந்து பயணிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் நான் சிறுவயதிலிருந்து எழுதி வருவதால் பல்வேறுபட்ட சஞ்சிகைகள் போன்றவற்றில் எழுதியிருக்கின்றேன். இந்த வகையில் நான் தொடர்ந்து எழுதி கொண்டு வருகின்ற தென்றல் சஞ்சிகை, கிழக்கு பல்கலைக்கழகத்திலே கல்வி கற்ற காலத்தில் வெளி சஞ்சிகை, எங்களுடைய மண்முனை தென்னிருவி பற்றி பிரதேச செயலகத்தினால் வெளியிடப்படுகின்ற எழுவான் சஞ்சிகை, எங்களுடைய பட்டிருப்பு கல்வி வலயத்தினால் வெளியிடப்படுகின்ற வெளியிடப்படுகின்ற சஞ்சிகை மற்றும் மித்திரன் வாரமலர், தமிழ் தளம் போன்ற பல்வேறுபட்ட களங்களில் என்னுடைய ஆக்கங்கள் வெளிவந்திருக்கின்றன. தொடர்ந்தும் எழுதி கொண்டிருக்கின்றேன். தமிழ் என்னுடைய உயிர் மூச்சு. என் உயிர் இருக்கும் வரை நான் தமிழுக்காக வாழ்வேன். தொடர்ந்தும் என்னுடைய கலை இலக்கிய பணிகளில் தொடர்ந்தும் பயணிப்பேன். என்னுடைய பாடசாலை காலங்களில் பல்வேறுபட்ட நாடகங்களை எழுதி நெறியாள்கை செய்து மேடையிட்டிருந்தேன். இந்த வகையில் தரம் எட்டில் படிக்கும் போது மேடையேற்றிய ஒரு நகைச்சுவை நாடகத்தை பார்த்த ரசிகர்கள் உடனடியாக மீண்டும் அரங்கேற்றும்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மீண்டும் ஒரு முறை அதே அரங்கில் மேடையிட்ட ஞாபகமும் சந்தோஷமும் இன்றும் எனக்குள் நிழலாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த நகைச்சுவை நாடகம் கிட்டத்தட்ட எட்டு அரங்குகளை கண்டிருக்கும். இவ்வாறு பல்வேறுபட்ட கலைகளிலும் காலடி வைத்த பெருமை எனக்கு இருக்கின்றது. மேலும் என்னுடைய குடும்பத்தில் இருந்து வந்த அனைவரும் கலைத்துறையை சார்ந்தவர்களாக இருப்பதனால் தொடர்ந்து வருகின்ற எங்கள் பரம்பரையும் கலையோடு ஈடுபட்டவர்களாகவும் ஈடுபடுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவ்வாறு தொடர்ந்து கலைப்பயணத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் எனக்கு பல்வேறுபட்ட பாராட்டுகளும் விருதுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த வகையில் பல்வேறுபட்ட கவிதை சிறுகதை போட்டிகளில் பல்வேறு வெற்றிகளை பெற்று பணப்பரிசுகளையும் பெற்றிருக்கின்றேன். இவற்றை விட தமிழ் பட்டறையும் உலக தமிழ்ச் சங்கமும் இணைந்து நடாத்திய கவியரங்கிலே பங்கு கொண்டதற்காக பாரதி விருது வழங்கி கௌரவித்திருந்தனர். இதனை விட தென்றல் சஞ்சிகையில் தொடர்ந்து எழுதியமைக்காக எனக்கு வீசு தென்றல் விருது வழங்கி கௌரவித்திருந்தார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட விருதுகளையும் எனக்குரியதாக ஆக்கி தந்தது என்னுடன் இணைந்து இருக்கின்ற என்னுடைய கலைத்துறையே. இவ்வாறு பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்து பயணிப்பதற்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கும் முருகக் கடவுளை பிரார்த்தித்தவளாய் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.